வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, கோவையில் மறு வாக்குப்பதிவு ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்காளர்களுடைய பேரு வாக்காளர் லிஸ்ட்ல வந்து இல்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாரு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து எங்களுடைய ஓட்டுரிமை வந்து மறுக்கப்பட்டிருக்கு, ஓட்டு போட எங்களால் வந்து முடியலை, வாக்காளர் லிஸ்ட்ல எங்களுடைய பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தன்னெழுச்சியாக வந்து போராட்டம் வந்து நடத்திருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் ஃபார் அண்ணாமலை அப்படிங்கிற அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் அதில் வந்து நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ணாமலைக்கான அந்த ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் நிறைய பேர் அதில் தீவிரமாக போராட்டம் நடத்தினதை பார்க்க முடியுது. சன் நியூஸ்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய கையில் வந்து ஓட்டு போட்டிருக்க அந்த மையம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மையை வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆல்ரெடி ஓட்டு போட்டுட்டு வந்து மறுபடியும் ஓட்டு போடலை அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துகிறாங்க பாருங்க அப்படின்னு திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள்லாம் பதிவுகள் போட்டுருக்காங்க. நம்ம நேற்றே சொல்லிட்டோம், பாதிக்கப்பட்டவங்க தான் வந்து போராடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ என்னுடைய ஃபேமிலி இருக்காங்கன்னா நான் ஓட்டு போட்டுட்டேன், என் ஃபேமிலியில் யாராவது ஒருத்தவங்களுடைய ஓட்டுரிமை மறுக்கப்பட்டிருந்துச்சு, வாக்காளர் லிஸ்ட்டில் பேர் இல்லை அப்படின்னா அவங்களுக்காக நான் வந்து போராடுறதுல என்ன தப்பு இருக்குது? அப்போ நேற்று போராடினவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்களுடைய வாக்காளர் லிஸ்ட்டில் அவங்களுடைய பேர் இல்லாமல் இருந்ததுனால கூட போராடி இருக்கலாம். முக்கியமாக திராவிட கட்சிகள் ஒரு விஷயத்தை வந்து கவனிக்கணும். திராவிட கட்சிகள் அரேஞ்ச் பண்ணக்கூடிய கூட்டம் போராட்டத்தில் காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுறது இதை வழக்கமாக திராவிட கட்சிகள் வந்து பண்ணுவாங்க. ஆனால் காசெல்லாம் எதுவும் கொடுக்காம ஒரு கட்சியுடைய தலைவருக்காக தன்னெழுச்சியாக வந்து போராட்டத்தை காமன் பீப்புள் நடத்துகிறாங்க அப்படிங்கிறத திராவிட கட்சிகள் உஷாராக வந்து கவனிக்கணும். பாஜகலாம் எங்களுக்கு மாற்று கிடையாது, பாஜகவுக்கெல்லாம் தமிழகத்தில் வேலையே இல்லை அப்படின்னு திராவிட கட்சிகள் சொல்கிறாங்க. ஆனால் களம் நாளுக்கு நாள் மிக வேகமாக மாறிக்கிருக்கு அப்படிங்கிறத நேற்று நடத்தின அந்த போராட்டம், நேற்று நடந்த போராட்டம் ஓரளவு பிரதிபலிக்குது. இருக்கட்டும், இப்போ விஷயம் என்னன்னா கோயம்புத்தூர்ல மறு வாக்குப்பதிவு நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. காரணம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவீதம் குறைஞ்சு, அந்த குறைஞ்சதுக்கான காரணம் வந்து நிறைய பேருடைய பேர் வந்து வாக்காளர் லிஸ்ட்ல வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சுன்னா மறு வாக்குப்பதிவு நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த ஓட் பர்சன்டேஜ் வந்து கூடியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அறுபத்தி மூணு புள்ளி எட்டு ஆறு பர்சன்டேஜ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுபத்தி நாலு புள்ளி எட்டு ஒன்பது பர்சன்டேஜ் கூடியிருக்கு. ஒன்று, ஓட்டரும் அதாவது வாக்காளர்களுடைய எண்ணிக்கை, ஓட்டு போட்டவங்களுடைய எண்ணிக்கையும் கூடியிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பார்த்தீங்கன்னா இருந்ததை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்ராக்சிமேட்டாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் கூடுதலாக ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனால கோயம்புத்தூர்ல மறு வாக்குப்பதிவு நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதான் இப்போதைக்கு நிலவரம்.
தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி கிராந்திகுமார் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, வாக்காளர் லிஸ்ட்ல இருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் வந்து கோயம்புத்தூர்ல நீக்கப்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் மூணு காரணம்: இறப்பு, நிரந்தர குடிபெயர்வு, இரட்டை பதிவு. ஸோ இவங்களுடைய பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. ஜனவரி இருபத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலை வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ரிலீஸ் பண்ணிச்சு. அதுல நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் தெரியுமா? நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் வந்து சேர்க்கப்பட்டிருந்தாங்க புதுசா. இருபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு பேர் வந்து நீக்கப்பட்டிருந்தாங்க. இந்த நீக்கப்பட்டதுல ஆறாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு பேர் வந்து இறப்பு காரணமாக நீக்கப்பட்டிருந்தாங்க. பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பேர் வந்து நிரந்தர குடிபெயர்வு வேற ஏதாவது இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி போனதுனால நீக்கப்பட்டிருந்தாங்க. மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் வந்து இரட்டை பதிவு காரணமாக நீக்கப்பட்டிருந்தாங்க. டோட்டலாக இருபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு. இது ஜனவரி இருபத்தி ரெண்டு நிலவரம். மார்ச் பதினேழு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வேட்புமனு தாக்கல் நிறைவடைகிறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்பாக எலெக்ஷன் கமிஷன் ரிலீஸ் பண்ண அந்த வாக்காளர் பட்டியலில் எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு பேருடைய பெயர் வந்து நீக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல இறப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொண்ணூறு, நிரந்தர குடிபெயர்வு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, அடுத்து இரட்டை பதிவு பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தஞ்சு, அப்போ எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு. டோட்டலாக சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேருடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. இப்போதைய நிலவரப்படி மறு வாக்குப்பதிவுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆனால் இதை வந்து பொதுமக்கள் வந்து ஒரு மெசேஜாக வந்து எடுத்துக்கணும். என்னன்னா, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல், ஒவ்வொரு வாக்கும் ரொம்ப முக்கியம். அதனால இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் வாக்காளர் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்றாங்களே, அப்ப தவறாம கண்டிப்பாக உங்களுடைய பேர் வந்து இருக்கா அப்படிங்கிறத ஒவ்வொருத்தங்களும் செக் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உச்ச நீதிமன்றம் அதிரடி, உச்சகட்ட கவலையில் INDI கூட்டணி, பாஜக வரவேற்பு, பயங்கர கடுப்பில் பங்காளி கட்சிகள் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்னடா டைட்டில் பயங்கரமா இருக்கு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. என்னன்னா, பொதுவாக INDI கூட்டணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்குல்ல, இவிஎம் மெஷின், அது மேலே எப்போதுமே டவுட் பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வந்தது ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒம்போதெல்லாம் அதே இவிஎம் மெஷினை பயன்படுத்தி நடத்தப்பட்ட தேர்தலில் தான் அவங்க ஆட்சிக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அதே இவிஎம் மெஷினில் தான் நடந்துச்சு. அப்போ அவங்களுக்கு சாதகமாக ஒரு முடிவு வருது அப்படின்னா இவிஎம் மேலே வந்து யாரும் டவுட் பட மாட்டாங்க. இதுவே அவங்களுக்கு எதிராக மக்களுடைய தீர்ப்பு வருது அப்படின்னா இவிஎம் மீது ஒரு கொஸ்டினை வந்து தொடர்ந்து ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், இவிஎம்மை ஹேக் பண்ணவே முடியாதுங்க. ஏன்னா அது எந்த ஒரு இன்டர்நெட்டுக்குள்ளேயும் அதை வந்து அடைக்க முடியாது, இன்டர்நெட்டை வந்து கனெக்ட் பண்ண முடியாது, கால்குலேட்டர் மாதிரி அது ஒரு மெஷினு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இவிஎம்மை முடிஞ்சால் ஹேக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சேலஞ்ச் விட்டு யாருனாலையும் ஹேக் பண்ண முடியலை, அந்த போட்டிக்கு எவனாலையும் முன்வரவே முடியலை அப்படின்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். இப்போ என்ன அப்படின்னா, இந்த இவிஎம் மெஷினில் ஓட்டு போட்டுட்டு பக்கத்தில் விவி பேட் இருக்கு பார்த்தீங்களா, யாருக்கு ஓட்டு போட்டோம் என்ன சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வரும் பார்த்தீங்களா, ஒரு சீட்டு வரும்ல நம்மளுக்கு காட்டும்ல. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் என்ன தெரியுமா கேஸ் போட்டிருக்காங்க, ஓட்டு போட்டு இவிஎம் மிஷினில் இந்த வாக்கு எண்ணிக்கை நடக்குது பார்த்தீங்களா, அந்த வாக்கு எண்ணிக்கையை முடிச்சு அடுத்து விவிபேட்டு அந்த இயந்திரத்தில் யாருக்கு வந்து ஓட்டு போடப்பட்டுச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் உறுதிப்படுத்திக்கிறதுக்காக ஒவ்வொரு சீட்டில் வந்து வேட்பாளருடைய பேரெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த சீட்டுடைய எண்ணிக்கையும் நம்ம வந்து டோட்டல் பண்ணணும். அந்த விவிபேட்டில் வந்த அந்த ஒப்புகை சீட்டுன்னு சொல்லுவாங்க, அதையும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா எண்ணி ரெண்டுலையும் கிராஸ் செக் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சரி அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தேர்தல் முடிவுகளை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்து போட்டிருக்காங்க. சும்மா எல்லாத்தையும் சந்தேக கண்ணோட வந்து பார்க்கக்கூடாது. உங்களுக்கு வந்து ஆட்சேபனை இருந்துச்சு அப்படின்னா அந்த செகண்டு தேர்டு வந்தவங்க பணத்தை உங்களுடைய பணத்தை கட்டி வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, மறுபடியும் செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. ஆனால் இது ரெண்டையும் பண்ணி முடிச்சு தான் எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து வெளியிடணும் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாக்கு சீட்டு முறையில் தான் எலெக்ஷன் வந்து நடத்தணும் அப்படின்னு எங்களாலெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது இண்டி கூட்டணிக்கு பயங்கர ஒரு ஏமாற்றமாக வந்து பார்க்கப்படுது. இப்போ இண்டி கூட்டணிக்கு திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஒரு சிக்கல் என்ன தெரியுமா? மற்ற உயர் நீதிமன்றமாக இருந்துச்சு அப்படின்னா அதற்கு ஒரு அரசியல் சாயம் வந்து பூசிடுவாங்க. இது உச்ச நீதிமன்றம். இந்த தேர்தல் பத்திர வழக்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வழக்கு விஷயத்துல உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு எல்லாத்தையும் பார்த்து ஃபயர் விட்டுக்கு இருந்தாங்க இண்டி கூட்டணி. The name is D Y Chandrachud அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விட்டுக்கு இருந்தாங்க. இப்போ அதே உச்ச நீதிமன்றம் தான் வாக்கு சீட்டு முறையை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு எங்களாலெல்லாம் சொல்ல முடியாது, சும்மா எதையும் எல்லாத்தையும் சந்தேக கண்ணோட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவிஎம்முக்கு சப்போர்ட் பண்ணி இப்போ வந்து தீர்ப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக பார்க்கப்படுது. இந்த ரெண்டு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.